வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. எல்லாருக்குமே ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்பங்க யோகா வரும் அப்படின்னு கேள்வி இருக்குங்க. இந்த கேள்வி இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? இதில் வந்து இந்து லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்து லக்னம் அப்படின்னா உங்களுடைய செல்வ நிலையை அறியக்கூடிய ஒரு கணித முறைங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் வந்து கலா பரிமாண எண்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் சில எண்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. உங்கள் ஹாரோஸ்கோப் எடுத்துட்டிங்கன்னா லா அப்படின்னு இருக்கும். அடுத்ததாக சந்திரன் ஒரு இடத்துல இருப்பார். சந்திரன் இருப்பது ராசி, லா என்பது லக்னம். லக்னத்திலிருந்து வலது பக்கமாக சுற்றிட்டு வாங்க. ஒன்பதாவது கட்டத்தில் அவருடைய அதிபதி யாருன்னு பாருங்க, நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும். ராசியிலிருந்து அப்படியே ரைட் சைடில் சுற்றிட்டு வாங்க, ஒன்பதாவது கட்டம் இருக்கும். அதனுடைய லார்டு வந்து யாருன்னு பாருங்க, தமிழில் அதிபதி, அவருடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே ஆட் பண்ணிட்டு பன்னெண்டால டிவைட் பண்ணுங்க. உதாரணமாக இருபத்தி அஞ்சுன்னு வைங்க, பன்னெண்டில் டிவைட் பண்ணுங்க. அப்போ இருபத்தி நாலு போக மீதி ஒன்று வரும். அது வந்து ராசியிலிருந்து என்னங்க, அப்போ ராசி தான் ஒன்றாவது கட்டம். இந்த கட்டத்தில் ஏழு கிரகங்கள், ராகு கேது, ஒம்பது கிரகங்கள் இருக்கு. ஒம்பது என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்க. அது ஆட்சியா, உச்சமா, நீசம்னா பகை, சக்தி இல்லாதது, பலத்தை இழந்த இடமான்னு பாருங்க. இதை மூணையும் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த தசாபுத்தி காலங்கள் குறிப்பாகவே ஆட்சியோ உச்சமோ நீசமோ என்ன கிரகங்கள்னு பாருங்க. ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் அதனுடைய தசாபுத்தி காலங்களில் வந்து உங்களுக்கு வந்து செல்வம் வந்து சேரும். தசா புத்தி அந்தரம் சூக்ஷமம் இந்த காலங்களில் வந்து செல்வம் வந்து சேரும். நீசம் பெற்றிருந்தால், நீசம் பெற்ற கிரகம் அந்த வீட்டில் இருந்தால் துன்பம், துயரம், இழப்புகள் நேரிடும். சரி, இது ஒன்று. ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இல்லாமல் சுப கிரகங்கள் அங்கே இருந்ததுன்னு வைங்க. சூரியன் சுபகிரகம் இல்லை, சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவங்க இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். பாவ கிரகங்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி இருந்தால் துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் இதெல்லாம் வரும். இது வந்து உங்களுடைய செல்வ நிலையை இந்து லக்னம் எனக்கு எப்பொழுது அதிர்ஷ்டம் வரும் என்ற கேள்விக்கு பதில். அடுத்ததாக லா அப்படிங்கிற இடத்துல குருவும் புதனும் திக்பலம், திக்னா திசை, திக்பலம் பெறுவார்கள். நாலாவது வீட்டில் சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் பெறும். ஏழாவது வீட்டில் சனி திக்பலம் பெறும். பத்தாவது வீட்டில் செவ்வாயும் சூரியனும் திக்பலம் பெறுவார்கள். இந்த கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. லக்னத்தில் இருந்தால் கிழக்கு, நாலாவது வீட்டில் இருந்தால் கிழக்கு தெற்கு, ஏழாவது வீட்டில் இருந்தால் மேற்கு, பத்தாவது வீட்டில் இருந்தால் வடக்கு. இந்த நான் சொன்ன பிளானட்ஸ் இந்த இடங்கள்ல இருந்தது அப்படின்னா அந்த திசைகள்லேருந்து உங்களுக்கு செல்வம் வரும். அந்த திசையை நோக்கி நீங்கள் வீடு, வாக வாகனம் வாங்குறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீண்டும் நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவைப்பட்டால் என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. Office number zero four double two three five nine zero three eight nine. நன்றி, வணக்கம்.